நம்ம ஆல்ரெடி நம்ம வயல் வந்து நெல்லாம் அறுத்தாச்சு. நெல்லாம் அறுத்து நம்ம நிறைய வீடியோவில் நம்ம வந்து டிராக்டர் வச்சு உழுதெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால் நம்ம அடுத்து என்ன பருவம் பண்ணுவாங்க போடுறதுல வந்து நம்ம வீடியோ டிராக்டர் வச்சு உழுது வீடியோ எடுக்கலை. அதனால் நம்ம வந்து டிராக்டர் வச்சு உழுதாச்சு. உழுதுட்டு இப்போது நம்ம இந்த மாதிரி கோடு இழுத்துருக்கோம். உழுத எல்லாம் இப்படி கோடு இழுத்து நம்ம என்னென்னா பூசணியும் தடியங்காவும் நம்ம ஊனலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கோம். அதனால தான் இப்போ இப்போ இங்கே தண்ணி பாயுது பார்த்தீங்களா? இந்த கோடையிலே உங்களுக்கு தண்ணி பாயும். அடுத்தது இந்த நல்லா மண் ஊறின பிறகு இங்கே விதைய ஊனி இந்த சைடு உங்களுக்கு கொடி படுறோம். இப்போ அதேமாதிரி தான் நம்ம இந்த சைடு நம்ம ஊனியிருக்கோம். நம்ம இந்த பிராண்டட் தான் நம்ம இங்கே ஊனுதோம். தண்ணி அடித்த வயலில். இது என்னென்னா எங்கள் ஊரில் வந்து தடியங்கான்னு சொல்லுவோம். சில ஊரில் வந்து வெள்ளை பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. நம்ம எங்கள் ஊரில் தடியங்காய். நம்ம ஆயுத பூஜைக்கு அந்த இதெல்லாம் உடைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இதுதான். இதுதான் நம்ம இப்போ ஊன போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தண்ணி அடைச்சிட்டு இருக்க வயலுக்கு வந்து என்ன பண்ணுறோன்னா பூசணிக்காய். இது வந்து பச்சை பூசணிக்காய். சிலது வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். இது பச்சை பூசணிக்காய். இது வந்து பூசணிக்காய் குழம்பு நம்ம கே இதெல்லாம் கேரளாவுக்கு தான் அதிகமாக போவோம். ஏன்னா கேரளாவில் வந்து சாம்பார் இந்த மாதிரி இந்த இதில் தான் வைப்பாங்க. அதனால் நம்ம இங்கே பயிர் வைக்கிற எல்லாமே இங்கே கேரளாவுக்கு போகிறதுனால அது சம்மந்தப்பட்டது தான் நம்ம இங்கே வைக்கோம். ஒன்று வெள்ளரிக்காய் நடுவாங்க, இல்லாட்டாக்கி புடலங்காய் நடுவாங்க. அடுத்தது பூசணிக்காய், இந்த தடியங்காய், இந்த தான் நம்ம இங்கே இது பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி அடைச்சிட்டு இருக்கோம். தண்ணி அடைக்கும் பார்த்தீங்கன்னா பசங்க ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியாக விளையாடுதாங்க பாருங்க. நம்ம தண்ணி அடைச்சிட்டு வெள்ளை ஊனக்காண்டி இருக்கோம். எவ்வளோ ஜாலியாக விளை இருங்க, மண்ணை கரைச்சி விட்டுக்கிட்டு எல்லாம் உடச்சி விட்டுக்கிட்டு எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. இல்லை உடச்சிடாத வை, அங்கே அங்கே முனையிலேருந்தே வையுமா. ஆ அங்கேருந்தே வை. அங்கே அந்த தம்பி கால் வச்சிருக்கான் பாரு. ஆ அங்கேருந்தே. ம் விதை உள்ள வை. நல்ல குழியெல்லாம் தோண்டாண்டா, கையை உள்ளே வச்சு அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கு. ஆ ரைட்டியா? இரு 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 அமுக்கு. இந்த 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 விதை எடுத்துங்க வை. இன்னொரு விதை இருக்குது, இது இல்லை வை. ம் ம் அடுத்த அவ்வளோதான் உள்ள அமுக்கு. ஆ ஆ ம் ம் எப்படி தழுக்குன்னு பார்க்கணுன்னே.
ம் ம்
இதோட முடிஞ்சா ஜெரோ நீ அங்கேருந்து வச்சுட்டு வா.
இப்பெல்லாம் தண்ணி இருக்குமோ?
ம் நல்லா உள்ளே அமுக்கி வைண்ணா. ம் நல்லா கொஞ்சம் த தள்ளி வை. இங்கே இங்கே தள்ளி, இங்கே தள்ளி, இங்கே தள்ளி. ஆ அங்கே வை, அங்கே வை. ம் ம்
எப்ப இது என்ன மரம்?
ம் இது மரம் இல்லை, செடி.
இது என்ன மரம்? செடியா?
ம் அது வெளியே தெரியுது பாரு, விதை வெளியே தெரியுது. அது உள்ளே அமுக்கி வை. ஆ
இன்னும் டெய்லியுமே தண்ணி ஊற்றணுமோ?
அப்பா தண்ணி ஊற்றுவோண்ணே. இந்த இந்த நாலு இதுவும் நீங்கள் எப்படி வளருன்னு பார்க்கணுண்ணே.
ம்
ஜெரோ வச்சது நல்லா வளருதா, அட்சம் வச்சது நல்லா வளருதான்னு பார்க்கணும். ம் ஜெரோவுக்கு நிறைய விதை இருக்கப்பா. அமுக்கு அமுக்கு விதை உள்ளே இருக்குது, உள்ளே இருக்குது. ரெண்டு வச்சுட்டான். ஆ சரி.
கேட்டா பாப்பலாம் எனக்கு கொஞ்சம்
ம் இதானே.
பொதில மிச்சம் விதை திரும்பி அவனுக்கு தெரியுமோ?
ஆமாம், முளைக்காது பிறகு. அதுதானா? ஓகே, வெளியே வந்துரு. பூசணி பூசணி விதை இது. பூசணி தான் நம்ம ஊனிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஊனியாச்சு. இப்போ பசங்க ஊன்னாங்க, இப்போ நம்ம ஊனுதோம்.
இப்போ நீங்க ஒரு வாட்டினா ஒண்ணுங்களோ?
ஆமாம்,
அதுக்கு அதுக்கப்புறம் நான் நீங்க விதைய வைப்பீங்க. அப்போ நாங்கள் மட்டும் அப்போ நாங்கள் மட்டும் போடணுமோ?
இந்த மாதிரி தான் நம்ம லைனாக உண்டு உண்டு போனோம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள் நமக்கு முளை வந்துடும். ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தா நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.